என்னாச்சு? ஒரே டென்ஷன் இருக்க மாதிரி இருக்குது.
அது எங்க பக்கத்து வீட்டு ஆண்டியோட ஒரே பிரச்சனை, சண்டை, எப்ப பார்த்தாலும் சண்டை, பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கே இருக்காங்க
ஏன் அவங்க சண்டை போட்டாங்களா, நம்ம சண்டை போட்டோமா?
ரெண்டு பேரும் தான். ஆனா அவங்க மேல பெரிய தப்பு இருக்கு.
ஆ, ஓ அப்படியா? ஆ, அதனால
நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்டு வந்திருக்கோம். ரொம்ப பேட், கொஞ்சம் பேட் வேர்ட்ஸ்லாம்.
ஐயோ, ஆ, அதனால என்ன பண்ணீங்க?
அதனால கொஞ்சம் லிட்டில் பிட் பேட் வேர்ட்ஸ்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். அப்பதான் அவங்க டென்ஷன் ஆகி நம்மளை கத்தாம இருப்பாங்க.
ஓ அப்படி. நம்ம ஆண்டவர் நல்ல தூய்மையான கடவுள், ஆலயத்துக்கெல்லாம் வந்தா ஆண்டவரே அப்படின்லாம் சொல்றீங்க.
ஆனா ஒரு விஷயம், நான் அப்படியே கடுப்புல தான் வந்தேன்.
ஆ ஆ, ஓ பரவாயில்ல பரவாயில்ல.
ஆனா உங்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூல் ஆயிட்டேன்.
இனியாவது கொஞ்சம் ஆண்டவர்கிட்ட போய் மன்னிப்பெல்லாம் கேட்டு.
நோ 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 நோ, இப்போதான் அந்த பிபிலாம் கம்மியா இருக்கு. போயிட்டு தான் எனர்ஜியாக அந்த ஆண்டி நாலு வாங்கி வாங்கி விடணும்.
நிகரே இல்லை. நம்ம உலகத்துக்கு இருக்கிற பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு என்ன வார்த்தையை வேணா பேசுவோம். ஆனா ஆண்டவர் வேற மாதிரிங்க. அவருடைய வார்த்தை ஒவ்வொன்றும் புடமிடப்பட்டது, அதாவது தூய்மையாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பைபிள் சொல்லுதுங்க.